ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வழக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரோகிணி வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மீனாவன் கிருஷை நினச்சி தினம் தினம் எல்லாருமே கிருஷை வந்து வீட்டை விட்டு அனுப்பணுன்ற ஒரே நோக்கத்தோடு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் மீனாவும் முத்துவும் மட்டும்தான் கிருஷை வந்து நல்லபடியாக பத்திரமா பார்த்துக்கணுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுவே மனோஜும் அதே மாதிரி தானே நினைக்கிறாரு. எப்போவுமே கிருஷ் வந்துட்டு இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. எல்லாரோட மனசையும் பார்க்கும்போது மீனாவும் முத்துவும் எவ்வளவோ பரவாயில்லன்னு இப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து வந்துட்டு ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க. அப்போது அண்ணாமலை வந்து கேட்குறாங்க, என்னடா ஆச்சு, ஏதாச்சும் உனக்கும் மீனாக்கும் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் மீனா வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி இருக்கா. இதுக்கு முன்னாடிலாம் கிருஷை வந்து தத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக சரி அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் இன்றைக்கி நான் அதுவே குழந்தைங்க காப்பகம் இடத்துக்கு போ கூட்டிகிட்டு அவளை போனேன். அப்போ வந்து அவள் வேறு மாதிரி நடந்துக்குனா எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக போயிடுச்சுப்பா அப்படின்றாங்க. அப்புறம் என்னடா நடந்தது அப்படின்னு முத்துக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ ரோகிணியும் அங்கேயே நின்று எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. எல்லா ஃபார்மாலிட்டிஸும் பண்ணால் கிருஷ் வந்து உங்கள் பையனாக ஆகிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்கிறவங்க சொன்னாங்கப்பா. சரி அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொன்னேன். ஆனால் மீனாவுக்கு வந்து இதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. நம்ம எதுக்காக அவனை தத்துக்கு எடுக்கணும், நம்மளாம் எடுக்க தேவையில்லை, காரணத்தை சொல்லுனாலும் சொல்ல மாட்டேன்றாப்பா. கிருஷ் பாவம் இல்லை, அவனோட வாழ்க்கை வீணாக போகக்கூடாதுன்றது ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து அவனை தத்துக்கு எடுத்து நல்லபடியாக அவனை கவனிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால்